வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்த உங்க எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கிற போறேன். எல்லா நண்பர்களும் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கி ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கலைனாக்கி கமெண்ட்ல இந்த திட்டவாது செய்யுங்க. ஏன்னாக்கி இந்த வீடியோ நிறைய பேர் கண்டிப்பாக போய் சேரணும். ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். இந்த மாசத்துல இன்னைக்கு வந்து தேதி வந்து ஒரு இருபத்தி எட்டு, இந்த மாசத்துல பதினாலாம் தேதி நாங்கள் வந்து க மீன் பிடிக்க கடலுக்கு வந்திருந்தோம். அன்னைக்கு வந்து எங்க பக்கத்துலயே திரு உங்கள் மீனவன் கிங்ஸ்டன் அவர்களோட போட்டு வந்து கடந்துச்சு. அவங்க எங்களுக்கு பக்கத்துல மீன் பிடிச்சிட்டு அவங்க தூரம் கொஞ்சம் தூரம் போகும்போது அவங்க போட்டு வந்து வேலையாயிட்டு, வேலையானாக்கி அந்த போட்டு க கடந்த வேலையான போட்டுக்கு ஒரு ஒரு படகு வந்து உதவி செய்ய போச்சு. அதையும் நாங்கள் பார்த்தோம். அந்த உதவி செய்ய போன படகு என்ன செஞ்சுன்னு சொல்றத எங்களுக்கு தெரியல. கொஞ்ச நேரத்தில் அந்த படகு அந்த கிங்ஸ்டன் அவர்களோட போட்டை போட்டுட்டு அந்த படகு மட்டும் தனியாக கரையை போயிட்டு, அப்போ நாங்கள் கரையை போகும்போது அந்த கிங்ஸ்டன் அவர்களுடைய போட்டில் இருந்தவன நபர்கள் வந்து கடலுக்கு வந்த நபர்கள் வந்து எங்களை வந்து கூப்பிட்டாங்க, உதவிக்கு வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிடையும் நாங்கள் வந்து என்னன்னு போய் கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் படகுல வந்து இன்ஜின் சுத்தமாக வேலையாயிட்டு இன்ஜின் இயங்கலை, நாங்கள் வந்து கரையை போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை, எங்களை கரையை கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து முக்கியமாக இதை நோட் பண்ணிக்கிறங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி ஒழுங்கா இல்லை, அது போக அவங்கள்ட்ட வந்து பாய்மரம் எதுவுமே கிடையாது. பாய்மரம் பாய்மரம் இருந்தால் கூட பயன்படுத்தி அவங்க வந்து கரையை போக முடியும், அது இல்லை அவங்கள்ட்ட. அப்போ கிட்டத்தட்ட கரை வந்து எந்த கரை போகிறதா இருந்தாலும் இருபது கிலோமீட்டருக்கு மேலே வரும் கிலோமீட்டருக்கு. முக்கியமாக எங்கள் ஊர் துறைமுகத்துக்கு போகிறதா இருந்தால் நாற்பது கிலோமீட்டரு, இருபத்தி ரெண்டு நாட்டிகள் தூரம். இவ்வளவு தூரத்தில் அவங்க அவங்க போட்டு வேலையாக கிடக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் நினச்சா நாங்களும் ஒரு யூடியூப் சேனல் தான், அதை அவர் அவரை வந்து அவர் போட்டு நாங்கள் இழுத்துட்டு போகிறோம் அப்படின்னு கூட பதியலாம், வீடியோ பதிந்து போடலாம். நாங்கள் அதை நான் விரும்பவும் இல்லை, அவங்களுமே கிட்டத்தட்ட எங்களை வீடியோ எதுவும் எடுத்த மாதிரி தெரியல. அப்போ அதோடய சரி நம்ம வந்து அவருக்கு ஒரு உதவி செய்யறோம்னு சொல்கிற மாதிரியா அவங்க போட்டு நாங்கள் கரை இழுத்துட்டு போயிட்டோம். திரு கிங்ஸ்டன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கி, இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னாக்கி, அன்னைக்கு வந்து அவங்களுக்கு உதவி செய்யாத ஒரு படகு அவங்க படகு இழுத்துட்டு போன மாதிரிக்கா வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு இழுத்துட்டு போன எங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்கிறீங்க. இது வந்து உண்மையிலே நியாயம் தானா? அதாவது உதவி செஞ்சவங்களை வந்துக்கிட்டு யாரையும் அவங்க உதவி செஞ்சாங்க, அவங்க குறிப்பிட்டு கூட சொல்லலாம். ஆனா அந்த படகை முதன்மைப்படுத்தி அவங்க சேனல் தம்பனில கூட வச்சிருக்காங்க. இவங்க வந்து முறையான ஒரு வேலைன்னா அவங்க இதை வந்து வீடியோ பதிவு செய்யாம கூட இருந்திருக்கலாம். வீடியோ பதிவு செய்யாம இருந்திருந்தா பிரச்சனையே இல்லை. என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை. நாங்களும் ஒரு உதவி செஞ்சு சொல்லிட்டு நாங்களும் இதுவரை இது எத்தனை நாள் ஆச்சு? அவங்க இது உதவி செஞ்சு வந்து பதினாலாம் தேதி, இன்னைக்கு டேட்டை பாத்துக்கிறோங்க, அவங்க வந்து வீடியோ போட்டது இப்படி போடுறாங்க. இதெல்லாம் என்ன மனசாட்சியில பண்றாங்கன்னு தெரியல. கிங்ஸ்டன் அவர்களே, உங்களுக்கு உண்மையிலே மனசாட்சி இருக்கா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. நீங்களே நான் ஒரு எத்தனையோ படகுகளுக்கு உதவி செஞ்சு ஒரு டயத்துல இருந்திருப்பீங்க. அது அதே நேரத்தில் அந்த உதவி வேற ஒருத்தர் செஞ்ச செஞ்சதா உங்களுக்கு அவங்க தெரியப்படுத்தினா உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கிறீங்க. அதே மனநிலை தான் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இது வந்து என்னன்னா, நீங்க நீங்க வந்து குறிப்பிட்டு இந்த படகு தான் உதவி செய்ய வந்து அதை நீங்க பதிவு பண்ணாம இருந்திருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்களும் அதை விரும்பல, நீங்களும் அதை பதிவு பண்ணாம இருந்திருந்தாலே ரொம்ப நல்லது. நீங்க ஆனா என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி தெரியல. இதுக்கெல்லாம் உங்கள்ட்ட இன்னொரு விஷயம் கூட இருக்கு. அவன் நீங்க வீடியோ பதிவு பண்ணா நிறைய பேர் பார்க்காங்க. அது வந்து நீங்க பதிவு பண்றது நிறைய மக்களுக்கு தெரியும் போது அதுதான் வந்து உண்மையா கூட இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. நாங்க பதிவு பண்றதை கொஞ்சம் பேர் பார்க்கறதுனால அது உண்மையா இருந்தா கூட அதை பொய்ன்னு நினைக்காங்க. அப்படிலாம் உள்ள சூழ்நிலை இருக்கு. ஆனா உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சவரை நான் அன்னைக்கு ஒரு சின்னதா ஒரு வீடியோ எடுத்தேன், அதையும் இதுல சேர்க்கிறேன். அது போக நல்லா வந்து அவர் பதிவு பண்ண வீடியோவை பார்த்த ஆட்களுக்கு தெரியும், முத முத கயிறு வந்து போட்டு அந்த இழுத்த படகு என்ன செய்யுதுன்னு சொல்றது, ரெண்டாவது இழுத்துட்டு போன படகு எந்த படகுன்னு சொல்றது, ஓரளவு அது அவர் அந்த வீடியோவை தெளிவாக பார்த்தா தெரியும். இப்போ என்னன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மன உளைச்சலா இருந்துச்சு. இதை வந்து நான் வந்து இதுல பகிர்ந்துக்கிறேன், மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னாக்கி உதவி செஞ்ச ஒருத்தரை விட்டுட்டு உதவி செய்யாத ஒருத்தரை எதுக்கு இப்படி விளம்பரப்படுத்தணும்? இந்த விளம்பரமே தேவையில்லையே நான் சொல்றேன். நீங்க ஒண்ணுல தம்பனில கூட வைக்காம இருந்திருக்கணும். உங்க உங்க முக்கியமா நீங்க உங்க சேனல்ல வீடியோவும் பதிவு பண்றீங்க, தம்பனிலையும் உதவி செய்யாத ஒரு நபரை வந்துகிட்டு இவ்வளவுக்கு முதன்மைப்படுத்துறீங்கன்னா என்ன காரணமே தெரியல. நேற்று அவர் கூட என்னை சந்திச்சா அந்த அந்த படகினுடைய ஓனர் கூட சந்திச்சு சொல்றாப்புல, அந்த படகினுடைய அந்த படகுல இருந்த ஆட்கள் கூட, அந்த உதவி செய்யாம வந்தாங்களே அந்த படகுல உள்ள ஆட்கள் கூட சொல்றாங்க, எதுக்கு இப்படிலாம் பண்றாங்கன்னு தெரியல, நாங்க எதுவுமே பண்ணல, நாங்க வந்துட்டோம், நீங்க ஏன் இழுத்துட்டு வந்தீங்க, உங்களை கூட இது பண்ணாம எங்க போட்ட போட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த படகுல வந்த ஆட்கள் கூட சொல்றாங்க. இதெல்லாம் என்ன மனசாட்சியில நீங்க பண்றீங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு உண்மையிலே மனசாட்சி இருந்தா நீங்க வந்து என்னன்னு சொல்றதே சொல்லுங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப அநியாயமான ஒரு விஷயத்தை பண்றீங்க. எனக்கு தெரிஞ்சவரை இதெல்லாம் நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா உதவி செஞ்சது ஒரு ஆளு, அதுக்கு வந்து பலன் இன்னொரு ஆளுக்கு. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட இப்ப சொல்லணும். இப்ப என்னன்னா வந்து அவங்க படகை நாங்க இழுக்கும் போது, இழுக்க நாங்க வந்து உதவி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல அந்த கயறு அந்த அதுக்குண்டான பொருட்கள் எல்லாம் வச்சு நாங்க ரெடி பண்ணவே இருபது நிமிஷம் ஆச்சு. அவங்க நினைச்சிருந்தா எங்கள்கிட்ட கூட கேட்டு வீடியோ எடுத்துருக்கலாம், இல்ல வீடியோ நாங்க எடுத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம். எதுவுமே அவங்க பேசல. நீங்க எடுக்கணும் கூட எடுங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிருக்கலாம். சரி, அவங்களும் விரும்பல நம்மளும் விரும்பலன்னு சொல்லி தான் நாங்களும் வீடியோ எடுக்கல. இருபது நிமிஷத்துக்கு மேல அந்த கயிறை மட்டும் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் என்னன்னா எங்க படகுல டீசல் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அதை வந்து அவங்கள்ட்ட சொல்லும் போது உங்களுக்கு டீசல் வந்து தேவைப்பட்டதை நீங்க வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லி நாங்க இழுக்கும் போது அவங்க டீசல் வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. ஏன்னா கரையை போற அளவுக்கு அவங்க வந்து எங்களுக்கு டீசல் கொடுத்து உதவி பண்ணாங்க.
கரை கரை போகிற அளவுக்கு.
ஏன்னா ஒரு படகை நம்ம இழுக்கும்போது நம்ம படகுல வந்து இன்ஜின் வந்து அதிகமாக வேலை செய்யும். அப்போ வந்து டீசலும் கொஞ்சம் கூட ஓடும். அதனால அவங்க அதுக்கு வந்து அதுக்கு தகுந்த டீசலும் கொடுத்து உதவி செஞ்சாங்க. அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த இவ்வளவு இருக்கும்போது எதுக்காண்டி இப்படி ஒரு வீடியோ பதிவு மட்டும் பண்ணாங்கன்னா எனக்கு புரியலை. அதுக்காகத்தான் இதை வந்து நான் பதிவு பண்ணுறேன். மற்றபடி எனக்கு ஒரு விளம்பரம் வேணும் அப்படி இப்படி நான் எதுவுமே நினைக்கல. ஏன்னா இந்த சம்பவம் நடந்தது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி. ஆனால் அவங்க வீடியோ பதிவு பண்ணது சரியாக வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி. அதுக்கப்புறம் தான் நானுமே வந்து இப்போ ரெண்டு நாள் வந்து வீடியோ பதிவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. அதனால தான் நான் பண்ண முடியல. கிட்டத்தட்ட இன்னொரு விஷயம், அவங்க அந்த படகுல போன ஒரு நபர்கிட்டயே என்ன இப்படிலாம் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி, அவங்க அவங்க அதுக்காக ஏதாவது ரீப்ளை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறக்காண்டி அந்த நபர்கிட்ட நான் வந்து என்ன நாங்கள் சரி யாரையும் பற்றி போட விட்டாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் உதவி செஞ்சதுக்கு இன்னொரு நபரை வந்து குறிப்பிட்டு போட்ட மாதிரி வீடியோ பதிவு பண்ணிக்கலன்னு சொல்லி அந்த படகுல போன ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அதுக்கு எந்த விதமான பதில் இல்லை. அதனால தான் வந்து அவர் வீடியோ பதிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நான் நான் இப்போ நான் வந்து இந்த பண்ண வீடியோ பதிவில் தப்பு இருந்தாலும் சரி, நியாயமான விஷயம் இருந்தாலும் சரி, அது என்னவா இருந்தாலும் இதை பார்க்குற மக்கள் உங்களுக்கு என்ன கருத்து தோணுதோ கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. இது உண்மையிலே தப்பாக இருந்தால் கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என்ன தப்புன்னு சொல்லி எனக்கு சொல்லிருங்க. நான் செஞ்ச தப்பு என்னன்னு. நான் வந்து கடலில் ஒரு அஞ்சு உயிர் கடந்துச்சு, அதுகளை பத்திரமா கொண்டு கரையை சேர்த்தது தப்பா, இல்லை வந்து அவருக்கு திரு உங்கள் மீனவன் கிங்ஸ்டன் அவர் படகுக்கு உதவி செஞ்சது தப்பா, என்னன்னு சொல்றதே எனக்கு தெரியல. அதை வந்து என்னன்னு சொல்றத மக்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லிருங்க. ஏன்னா கடல் மேல எதுவுமே கிடைக்காத ஒரு இடம், அதுல வந்து ஒரு உதவிக்கு ஒருத்தவங்க இருக்கும்போது அதை ஒரு உதவியா நினைச்சு தான் செஞ்சோம். அதை வந்து இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. அதனாலதான் இதை பதிவு பண்றேன். இதை பார்க்குற நண்பர்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.